வணக்கம் எமது தாய்கவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய தினம் இலங்கை தூதரகம் சார்பாக அவுட்பாஸ் பற்றிய விவரங்களை தந்திருந்தோம். கிட்டத்தட்ட 600 நபர்களுக்குரிய அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் வந்திருக்கிறதாக அறிவித்திருந்தார்கள். ஆகவே நீங்கள் அலுவலக நேரங்களில் சென்று பெற்றுக்கொள்ள முடியும் அந்த அவுட்பாஸ் பற்றிய அவுட்பாஸுகளை. நீங்கள் பெற்று செல்ல தூதரகம் சில நபர்களாக இருந்தால் கடவுச்சீட்டொன்றின் நகலையோ அல்லது குவைத் அடையாள அட்டையின் நகலொன்றையோ எடுத்துச் செல்ல வேண்டாம். இல்லை என்றால் இலங்கை தேசிய அடையாள அட்டையின் நகலொன்றை எடுத்துச் செல்ல வேண்டாம். 600 நபர்களுக்குரிய அவுட்பாஸ் பற்றிய விவரங்களை நேற்று தந்திருந்தோம். கிட்டத்தட்ட பெரும்பாலும் அநேக நபர்களுக்குரியது வந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதிலும் தவறிடப்பட்ட நபர்கள் இருக்கலாம். பொதுமன்னிப்பு காலங்களில் தாயகம் செல்வதற்குரிய பதிவுகள் இந்த மாதத்துடன் இலங்கை தூதரகம் பதிவுகளை நிறுத்துவதாக இருக்கின்றார்கள். குவைத்தினுடைய அரசாங்கத்தினுடைய அறிவிப்பின் அடிப்படையில் பார்த்தால் ஜூன் மாதம் 6ஆம் மாதம் 17ஆம் தேதி வரை குவைத்தில் பொதுமன்னிப்பு காலம் இருக்கிறது. சட்டவிரோதமாக இருப்பவர்கள் தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை நீங்கள் இதை மேற்கொள்ளலாம். ஆனால் இலங்கை தூதரகமூடாக பதிவுகள் மேற்கொண்டோ தாயகம் செல்ல நபர்களாக இருந்தால் இந்த மாதம் 30ஆம் திகதியுடன் தாயகம் செல்வதற்குரிய அனைத்து பதிவுகளையும், பொதுமன்னிப்பில் தாயகம் செல்வதற்குரிய அனைத்து பதிவுகளையும் நிறுத்துவதாக இலங்கை தூதரகம் ஒரு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். ஆகவே தாமதிக்காமல் இதற்குரிய பதிவுகளை மேற்கொண்டு தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். இலங்கை தூதரகம் சார்பாக இன்னும் ஒரு விசேட அறிவித்தல் வழங்கப்படுகின்றது. சாதாரண நடைமுறையின் கீழ் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இது பொதுமன்னிப்பின் அடிப்படையில் விண்ணப்பிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகள் அல்ல. அதன் அடிப்படையில் பார்த்தால் 2023 KWTAC 5264 தொடர் இலக்கத்தில் இருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தால் 137 பேருக்குரிய கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. 2024 KWTAC 1571க்கு இடப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் தற்சமயம் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. சாதாரண முறையின் அடிப்படையில் புதிதாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இந்த கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இருக்கும் இலக்கங்கள் திட்ட தெளிவாக தெரியவில்லை என்றால் நேரடியாக முதல் டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப் என்று நினைக்கின்றேன், டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதனூடாக சென்று வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருக்கின்றோம், சென்று பார்வையிடுங்கள். இல்லை என்றால் குவைத்தினுடைய இலங்கை தூதரகம் உத்தியோகபூர்வ வலைத்தள முகவரியில் சென்றாலும் பார்வையிட்டுக் கொள்ளலாம். தகவல் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம். குவைத்தில் இன்றைய தினம் போதைப்பொருள் நெட்வொர்க்குடன் தொடர்புடைய பிரதான செயற்பாட்டாளர்கள் 5 பேர் இன்றைய தினம் கைதாகியிருக்கின்றனர். குவைத்தினுடைய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் சுங்கச்சாவடி பொது நிர்வாகத்துடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் 5 பேர் கைதாகியிருக்கின்றனர். கிரிமினல் நெட்வொர்க்குகளை கொண்ட ஒரு பெரிய கும்பல் ஒன்று இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக அறிய முடிகின்றது. சந்தேக நபர்களால் சுங்க ஆய்வாளராக பணிபுரியும் குடிமகன், சிரிய வசிப்பவர், இந்திய வசிப்பவர், இந்திய குடியிருப்பாளர் ஒருவர், 2 படுக்கூன்கள் என்று சொல்லப்படுகின்றது. துப்பாக்கி சகிதம் இவர்கள் கைதாகியிருக்கின்றனர். கிட்டத்தட்ட 27 கிலோகிராம் போதைப்பொருள் வைத்ததன் அடிப்படையில் இவர்கள் கைதாகி இருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்பான வழக்குகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஒப்படைக்க பிரதான குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கின்றது. குவைத்துக்கு பிலிப்பீனா உள்நாட்டு தொழிலாளர்களை அமர்த்த துவங்கியிருக்கின்றார்கள். குவைத் மற்றும் பிலிப்பீன்ஸ் இடையே நடக்க இருக்கும் சந்திப்பின் அறிகுறிகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த சந்திப்பு இருதரப்பு விவாதங்களை புத்துயிர் பெறச் செய்யும் என்று சொல்லப்படுகிறது. முந்தைய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பும் முகமாக சந்திப்புகள் அமைய இருக்கிறது. உள்நாட்டு தொழிலாளர் ஆட்சேர்ப்பு அலுவலகங்களிலும் தொழிற்சங்க இயக்குனர் இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். நேற்றைய கொமன் விவரத்தில் சுரேஷ் என்று நினைக்கின்றேன், மாலா சுரேஷ் என்பவர் கொமன் செய்திருக்கின்றார். குவைத்தில் பொதுமன்னிப்பு காலம் எப்போது முடிவடைகின்றது, சரியான முடிவு திகதியை சொல்லுங்கள் ப்ளீஸ் என்று கேட்கின்றார். குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு காலம் அரசாங்க அறிவித்தலின் அடிப்படையில் பார்த்தால் 6ஆம் மாதம் 17ஆம் திகதி முடிவடைகின்றது. இலங்கையர்களாக இருந்தால் நீங்கள் இந்த மாதம் 5ஆம் மாதம் 30ஆம் திகதிக்குள் பொதுமன்னிப்பில் தாயகம் செல்வதற்குரிய பதிவுகளை இலங்கை தூதரகத்தில் முடித்திருக்க வேண்டாம். அதன் பிறகு குவைத்திற்கு சென்ற குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்துக்கு சென்று பொதுமன்னிப்பின் அடிப்படையில் தாயகம் செல்ல போகின்றோம் என்ற பதிவுகளை மேற்கொண்டால் அவர்கள் பதிவுகளை எடுக்க மாட்டார்கள். ஆகவே இந்த நிலைப்பாட்டில் இலங்கை தூதரகம் இன்றைய தினம் விசேட அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார்கள். ஆகவே இன்னும் இருப்பது கிட்டத்தட்ட பார்த்தால் இன்னும் ஒரு 10 நாட்கள் தான் இருக்குது என்று சொல்ல வேண்டாம். இதில் சனி ஞாயிறு கழித்து பார்த்தால் மீதம் இருப்பது 7 நாட்கள் என்று தான் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே குவைத்தில் பொதுமன்னிப்பின் அடிப்படையில் தாயகம் செல்ல சட்டவிரோதமாக இருப்பவர்கள் உடனடியாக இந்த 10 நாட்களையும் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இலங்கை தூதரகம் பொதுமன்னிப்பின் அடிப்படையில் அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் பதிவு செய்ய மாட்டார்கள் என்பதை அறிய தருகின்றோம்.
பதிந்த அனைவருக்கும் 6ஆம் மாதம் 17ஆம் தேதிக்கு உட்பட்டு அனைத்து விவரங்களும் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்து தரப்படும் என்று இலங்கை தூதரகம் சார்பாக அறிக்கை ஒன்றும் வெளியிட்டுள்ளனர். வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம் புதிய உறவுகள் இரவு இரவு நேரங்களிலும் தொடர்கின்றது. ஈராக் பார்டர் அப்தல்லியில் தங்களை இணைத்து கொண்ட உறவுகள் விரைவில் 100 பேர் இணைய இருக்கின்றார்கள். என்றும் சமூக நலனிலும் சமூக அக்கறையிலும் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலத்தினர். மேலும் தொடர்புகளுக்கு 94 40 45 46, இன்னுமொரு தொடர்பிலக்கம் 55 90 24 04. அயலக தமிழர் பதிவு தமிழக அரசு அழைப்பு. அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்தோருக்கு மருத்துவ காப்பீடு உட்பட நலத்திட்டங்கள் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. 18 வயது தொடக்கம் 55 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் அயலக தமிழர்கள் அயலக தமிழர் நலத்துறையில் வலைத்தளத்தில் ஒருமுறை பதிவு கட்டணமாக 200 ரூபாய் செலுத்தி வாரியத்தில் உறுப்பினராக இணைந்து அடையாள அட்டையினை பெறலாம். உறுப்பினர் பதிவை ஊக்குவிக்கும் விதமாக 2024ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 15ஆம் தேதி வரையாக 3 மாதங்கள் பதிவு செய்யும் நபர்களுக்கு பதிவு கட்டணம் 200 ரூபாய் செலுத்துவதிலிருந்து விலக்களிக்கப்படுகின்றது. அயலக தமிழர் பதிவு தமிழக அரசு விசேட அழைப்புதல் ஒன்றோ. அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அங்கு சென்று பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். ஆகவே அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை பெறுவது, அதன் பயன் என்ன போன்ற விவரங்களை இன்னும் ஒரு செய்தியில் விளக்கமாக தருகின்றேன். குறிப்பாக அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை என்றால் என்ன? அயலக தமிழர்கள் அடையாள அட்டை என்பது தமிழ்நாட்டுக்கு வெளியே பிற மாநிலங்கள், வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கானது. இது தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நல வாரியம் மூலம் வழங்கப்படுகிறது. இந்த அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் துறை சார்ந்த திட்டங்களை சிரமமின்றி பெறவும் அயலக தமிழர் நலன் தொடர்பான முன்முயற்சிகள் குறித்தும் தொடர்ந்தும் தெரிவித்துக் கொள்ள உதவுகின்றது. ஆகவே உறுப்பினர் கட்டம் ஒருமுறை பதிவு கட்டணம் 200 ரூபாய், வரி கூடுதலாக இருக்கலாம். ஆகவே 3 மாதங்களுக்கு மட்டும் கட்டணம் இலவசம் என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இது தொடர்பான விரிவான தகவல்களை இன்னும் ஒரு செய்தியில் விரிவாக தருகின்றேன். நன்றி, வணக்கம்.